எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் இனிய நாமத்தில் மறுபடியும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் மகிழ்ச்சியா இருக்கிறீர்களா? சில நேரம் சொல்லலாம், ஐயா மகிழ்ச்சிக்கு பதிலாக எத்தனை பாடுகள், எத்தனை நிந்தைகள், எத்தனை உபத்திரவங்கள் என்று சொல்லலாம். சில வேளைகளில நான் கிறிஸ்துவுக்காக வாழுகிற நேரமெல்லாம் என் வாழ்க்கையில உபத்திரவங்கள் பாடுகளாகவே இருக்கிறது, அவமானங்கள், நிந்தைகள் பெருகி கொண்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தீர்களா இருந்தால் நீங்கள் போய்கொண்டிருக்கிற பாதை சரியான பாதை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ பாதை அங்கே சில நேரம் நாம் நினைக்கக்கூடாது அது பஞ்சுமெத்தையான பாதை என்று. கிறிஸ்தவ பாதை குறுகலானது, அது பாடுகள் நிறைந்தது, உபத்திரவங்கள் நிறைந்தது. இன்றைக்கு கிறிஸ்தவத்தை சில வேளைகளில வித்தியாசமாய் உலகத்துக்கு காண்பித்து விடுகிறார்கள், பரவசமாக காண்பித்து விடுகிறார்கள், அதை ஏதோ ஒரு செழிப்பாக காண்பித்து விடுகிறார்கள், அதுல எந்த கஷ்டமும் இல்லை, எந்த உபத்திரவமும் இல்லை என்று சொல்லிவிடுகிறார்கள். சில நேரத்துல சில சொல்லலாம், இயேசுவை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு எந்த துன்பமும் வருவதில்லை, எந்த கஷ்டமும் இருப்பதில்லை, உங்கள் வாழ்க்கையில எல்லாம் ஆசீர்வாதம் என்று யாராவது சொல்லுவார்களா இருந்தால் நீங்கள் அதை நம்ப வேண்டாம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் ஆசீர்வாதம் கொடுக்க மாட்டார் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் கிறிஸ்தவ பாதை பாடுகள் நிறைந்த பாதை, உபத்திரவம் நிறைந்த பாதை, நெருக்கமான பாதை. அந்த நாட்களில நாங்கள் ஆரம்ப காலத்துல ஆண்டவரால் அழைக்கப்படுகிற போது கிறிஸ்தவ பாதையை சிலுவைக்கு ஒப்பிட்டுத்தான் காண்பித்தார்கள். இயேசுவும் கூட இதை சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்ற பெற விரும்பினால் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று சொன்னார். அந்த நாட்களில இந்த வார்த்தை இயேசு சொல்லுகிற காலம் ஒரு மகா பயங்கரமான ஒரு காலம். ரோம ராஜ்யத்திலே சிலுவை என்பது ஒரு மரண தண்டனையை காண்பித்தது, ஒரு கொலை கருவியை காண்பித்தது. மரிப்பதற்காகவே ஒரு மனிதன் அழைக்கப்படுகிற ஒரு சம்பவம். மரணத்தை நோக்கி போகிற ஒருவன் சிலுவை கூடாகவே அவன் போவான் என்றால் கடைசியிலே அவனை சிலுவையில கொண்டு அறைந்து கொண்டு விடுவார்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த சிலுவையை தான் சுமந்து கொண்டு என்னை பின்பற்றி வா என்று சொன்ன போது அநேகர் இடரல் அடைந்தார்கள், அநேகர் பயமுற்றவர்களாய் காணப்பட்டார்கள். முதலாம் நூற்றாண்டு பல காலப்பகுதியில கிறிஸ்தவ சபைகளுக்கு மகா உபத்திரவ காலம், மகா பாடுகளின் காலம். இயேசுவை ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு மரணம் என்பதை தெரியும். தங்களுடைய விசுவாசத்துக்காக, இயேசுவின் மேலிருக்கிற விசுவாசத்துக்காக நின்றால் உபத்திரவம் என்று தெரியும். அந்த நாட்களிலே அவர்களை சிங்கங்களுக்கு இரையாக போட்டார்கள், அங்கே வெயிலிலே அவர்கள் தோல் சுருள்களிலே கட்டி போட்டார்கள், அவர்கள் வாளால் அறுக்கப்பட்டார்கள். ஆனாலும் கிறிஸ்தவர்கள் அன்றைக்கு கிறிஸ்துவுக்காக பாடுகளை, நிந்தைகளை அனுபவிப்பதை பாக்கியமாக நினைத்தார்கள். கிறிஸ்துவின் பாடுகள், அடிச்சுவடுகள், உபத்திரவங்கள், பாடுகள் நிறைந்ததாக நினைத்தார்கள். அன்றைக்கு மாத்திரமல்ல, நீங்கள் கிறிஸ்தவ திருச்சபை சரித்திரத்தை பாருங்கள். இன்றைக்கு இங்கிலாந்து சொல்லுகிற தேசங்கள் இல்லாவிட்டால் இன்றைக்கு பலவிதமான எழுப்புதல் நடந்த நாடுகளை கவனித்து பாருங்கள். கிறிஸ்தவர்கள் லட்சம் லட்சமாக கொலை செய்யப்பட்டார்கள். அங்கே இருந்ததான சீர்திருத்தவாதிகள் எழுந்த காலங்களிலெல்லாம் கிறிஸ்தவ சபைகள் அழிக்கப்பட்டது. கிறிஸ்தவ விசுவாசத்தை மறுதலிக்கும்படி துன்புறுத்தப்பட்டார்கள். எத்தனையோ தேவனுடைய மனிதர்கள், தேவதாசர்கள் அங்கே மரித்தவர்களாய் காணப்பட்டார்கள். அதனாலதான் முதலாம் நூற்றாண்டுல எழுதப்பட்ட பேதுருவின் முதலாவது நிருபத்துல பவுல் அப்போஸ்தலன் அந்த பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள், ஏனென்றால் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் நீங்கள் அதற்காக சந்தோஷப்படுகிறீர்கள் என்று சொன்னார். கிறிஸ்துவுக்காக மரிப்பதை பாக்கியமாக நினைத்தார்கள். இன்றைக்கு கிறிஸ்துவுக்காக வாழ்வதை பாக்கியமாக நினைக்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு கிறிஸ்துவுக்காக மரிப்பதை பாக்கியமாக நினைத்தார்கள். இன்றைக்கு ஆசீர்வாதங்கள், செழிப்பை பாக்கியமாக அநேகர் நினைக்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு கிறிஸ்துவுக்காக துன்பங்களை சகிப்பதை, பாடுகளை சகிப்பதை அங்கே பாக்கியமாக நினைத்தார்கள். இன்றைக்கு கடவுள் எனக்கு அதை கொடுத்தார், இதை கொடுத்தார் என்று பெற்றுக்கொள்வதில்லை அநேகர் பாக்கியமாக நினைத்து பரவசம் அடைகிறார்கள். ஆனால் அன்றைக்கு கிறிஸ்துவுக்காக நஷ்டமும் குப்பையுமாக எண்ணி எல்லாவற்றையும் விட்டு விடுவதை பாக்கியமாக எண்ணினார்கள். அதனாலதான் அன்றைய கிறிஸ்தவம் பலமுள்ளதாயிருந்தது, வீரமுள்ளதாயிருந்தது. தங்கள் விசுவாசத்தை தேசம் முழுவதுக்கும் கொண்டு போவதற்கும் அவர்கள் பயப்படாமல் கிறிஸ்துவுக்காக மரிப்பதையும் பாக்கியமாக எண்ணினார்கள். ஆனால் இன்றைக்கு பரவசமான கிறிஸ்தவம், ஆசீர்வாதமான கிறிஸ்தவம் அநேக கிறிஸ்தவர்களை பார்வை இழக்க பண்ணி இன்றைக்கு பாவிகளாக மாற்றிவிட்ட பரிதாபமான சூழ்நிலையை பார்த்து இன்றைக்கு கிறிஸ்தவம் விழுந்து போகிறது, கிறிஸ்தவ விசுவாசம் மறுதலிக்க போகிறது, இன்றைக்கு கிறிஸ்தவத்தின் அந்த உண்மைத்துவ மேன்மைகள் இழந்து போகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, கிறிஸ்துவின் நிமித்தம் நீங்கள் பாடுகள் வழியாய், குறைவுகள் வழியாய், உபத்திரவங்கள் வழியாய், நிந்தைகள் வழியாய் போனால் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறீர்கள். கிறிஸ்துவின் அடிச்சுவடுகள் எப்பொழுதும் பாடுகளும் உபத்திரவங்களும் நெருக்கமும் நிறைந்தது. அவை கிறிஸ்துவின் பாடுகளுக்காக உங்களை அர்ப்பணிக்க நீங்கள் ஆயத்தமா? கிறிஸ்துவுக்காக வாழ்வதற்காக மட்டுமல்ல, நான் மரிப்பதற்கும் ஆயத்தம் என்று உங்களை அர்ப்பணிப்பீர்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டும். எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, இந்த நாட்கள் இந்த சத்தியத்தை கேட்கிறவர்கள் உள்ளத்தில பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்வீராய். கிறிஸ்தவம் இன்றைக்கு மேன்மையை இழந்து போகிறது, உண்மையை இழந்து போகிறது, பரிசுத்தத்தை இழந்து போகிறது. ஆனாலும் தேவனை அன்றைக்கு ஆதி திருச்சபை ஆண்டவர் உபத்திரவங்கள் பாடுகளின் மத்தியிலும் தேவனுக்காக வாழ்வது மாத்திரமல்ல, மரிப்பதை பாக்கியமா நினைத்தார்கள். அந்த விசுவாசத்தை இன்றைக்கும் எங்கள் உள்ளங்களில் தேவன் கொடுப்பீராய். தேவன் வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.